Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சக்திவேல் குமார் கிட்ட, டேய் அங்க கெடா விருந்துக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டீல, சமையலுக்கு ஆள்லாம் வந்தாச்சா? நான் பேசியிருந்த ஆள் தாண்டா, இந்த ஊர்லயே ரொம்ப நல்லா சமைக்கிற ஆளு. அவர்கிட்ட ஊர் சனமே மெச்சுற அளவுக்கு சமைக்க சொல்லு. யாரு வந்து கேட்டாலும் சாப்பாடு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. எம்புட்டு செலவானாலும் சரிடா, அந்த பாண்டிய குடும்பத்து முன்னாடி நாம சாப்பாடு போட்டு அசத்தி போடணும் அப்படின்னு சக்திவேல் சொல்றாங்க. பா, அதுலதான்ப்பா ஒரு சிக்கலாயிடுச்சு, சமைக்கிறவர் வரலையாம், வேற ஒருத்தரை சமைக்கிறதுக்கு அனுப்புறேன்னு சொல்லி அந்த கான்ட்ராக்டர் சொல்லியிருக்காருப்பா. டேய், அந்த ஆள் தவிர வேற யாரும் நல்லா சமைக்க மாட்டாங்கடா. என்னப்பா செய்யறது, அவரால வர முடியாத சூழ்நிலை, யாரையாவது பார்த்து கண்டிப்பா சீக்கிரம் செய்ய சொல்லிடலாம். இப்பவே நேரம் ஆச்சேடா, இந்நேரம் ஆரம்பிச்சிருக்கணுமே, கெடா விருந்துக்காக ஊர் சனமே வருமே. என்னப்பா பண்றது, சமைக்கிற ஆளு சரியா வரலப்பா, சமைக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல அப்படின்னு குமாரு சொல்றாரு. சக்திவேலுக்கு, டேய் எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த பாண்டியன் முன்னாடி நான் அசிங்கப்பட்டு நின்னுடக்கூடாது, அதான் மட்டும் பாத்துக்கோ. சரிப்பா, வேற ஒரு ஆளை வச்சு கண்டிப்பா நல்லா கெடா விருந்து போட்டுடலாம், நீங்க கிளம்புங்க அப்படின்னு எல்லாரையும் கிளப்பி விடுறாரு குமார். பாண்டியன் குடும்பம் பெரிய பெரிய பஸ்ஸே புடிச்சு கிளம்புது. கோயிலுக்கு போய் எல்லாரும் அப்பத்தாவுக்கு கிஃப்ட் கொடுக்கறாங்க. கதிரும் ராஜியும் சேர்ந்து அப்பத்தாவுக்கு, தாத்தாவும் அப்பத்தாவும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு பெரிய போட்டோவை கிஃப்டா கொடுக்கறாங்க. கோமதி கையில வளையெல்லாம் போட்டு விட்டு புதுசா ஒரு புடவையெல்லாம் எடுத்து கொடுக்கறாங்க. குமார் கிட்ட கான்ட்ராக்டர் முதவே சொல்லியிருப்பாரு, அந்த புது சமையல்காரரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி. குமார் இங்க இருந்து கிளம்புற நேரத்துல அந்த ஆளை கன்ஃபார்ம் பண்ணாம விட்டுறாங்க. அவரு வேற ஒரு இடத்துல சமையல் வேலை இருக்குன்னு சொல்லி அவர் கிளம்பி போயிடுறாரு. கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த புது சமையல்காரரை கூப்பிடும்போது, எப்பா நீங்க என்ன கன்ஃபார்ம் பண்ணல, வேற ஒரு இடத்துல சமைக்கிறதுக்கு ஆர்டர் கிடைச்சிருச்சு, அவங்க என்ன கன்ஃபார்மா வான்னு கூப்பிட்டுட்டாங்க, அதனால நான் அங்க போயிட்டேன்ப்பா, இங்க வந்து என்னால சமைக்க முடியாது, இப்ப வேற யாராவது ஆள் இருந்தா பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கைய விரிச்சிடுறாங்க. குமாரு, ஐயோ அப்பா என்ன அசிங்கப்படுத்திடாதன்னு சொன்னாரு, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சு போய் நின்னுகிட்டு இருக்கான். கோமதி அந்த வழியா வர்றாங்க. அத்தை அத்தை எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது சமைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா? எங்க அப்பா கெடா விருந்து போடணும்னு சொல்லி ஆசாசையா ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. சமைக்கிற ஆள் வீட்டுல ஒரு துக்கமா, அதனால அவங்க வரல. வேற ஒரு ஆளும் இன்னொரு இடத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டேன்னு போயிட்டாரு. சமைக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல. கடைசி நேரத்துல யார போய் கூப்பிடுறதுன்னு எனக்கு தெரியல அத்தை அப்படின்னு ரொம்ப தவங்கி குமாரு கோமதி கிட்ட கேக்குறான். கோமதி உடனே, அதுக்கு என்னடா இப்போ நான் சமைக்கிறேன், கெடா விருந்து தானே, என்னென்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு நான் செய்யறேன், மாஸ்டர் வேலை மட்டும்தான் நான் செய்ய முடியும், மிச்ச எல்லா வேலைகளையும் செய்யறதுக்கு இந்த கிராமத்து ஆளுங்களை கூப்பிட்டாலே வந்துருவாங்க, அவங்கள கூப்பிட்டுட்டு வா அப்படின்னு கோமதி சொல்றாங்க. டே குமாரு, இன்னொன்னு விஷயம், நான் சமைக்கிறேன்னு உங்க அப்பாக்கு மட்டும் தெரியக்கூடாது, அப்புறம் இந்த சமையலே வேணான்னு சொல்லிட்டு போயிடுவாரு. இல்ல அத்தை, கண்டிப்பா நான் அவரை சமைக்கிற பக்கமே வரவிடாம பாத்துக்கிறேன், சமையல் வேலையை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க அத்தை அப்படின்னு குமார் சொல்றான். கோமதி உடனே, டே செந்திலு, கதிரு, ராஜி எல்லாரும் வாங்க, இங்க கெடா விருந்துக்கு சமைக்கிறோம். நாம சமைச்ச சைவ சாப்பாடும் இருக்கட்டும், கெடா விருந்தும் இருக்கட்டும். குமாரு சமைக்கிறதுக்காக என்கிட்ட கேட்டேன், நான் தான் சரி சமைச்சு தரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். சமைச்சிருவோம், நீங்களும் வந்து கூடமாட உதவி பண்ணுங்க. மத்த வேலை பாக்குறதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க, கறி வெட்டி தரதுக்கு சோறு வடிக்கிறதுக்கு எல்லாம் ஆள் இருக்காங்க, கூடமாட ஏதாவது உதவி பண்றதுக்கு வேலைக்கு நீங்க வாங்க அப்படின்னு கோமதி கூப்பிட்டுட்டு எல்லாம் Pandian Stores குடும்பத்தாரே எல்லாரும் சேர்ந்து கெடா விருந்துக்காக சமைக்கிறாங்க. குமாரு வாசல்லே நின்னுகிட்டு, அப்பா சமையல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நீங்க போய் அங்க வேலையை பாருங்கப்பா, இந்த தர்மகர்த்தா வந்திருக்காரு, அவர்கிட்ட போய் பேசுங்க அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் அனுப்பி விட்டுறாங்க. குமாரு காவக்கார மாதிரி சமையல் அறைக்கு முன்னாடியே நின்னுகிட்டு இருக்கானேன்னு சொல்லி முத்துவேல் வேகமா வர்றாரு. டேய் என்னதான் நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். இல்ல பெரியப்பா நீங்க போய் உட்காருங்க, ரெஸ்ட் எடுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படி சொல்லி குமாரு முத்துவேல அனுப்புறாரு. என்னமா சரியில்லையே, பைபிள்ல எதையோ மறைக்குதே, எதுக்காக அப்படி காவலுக்கு நிக்கிற மாதிரி நின்னுகிட்டு இருக்கேன் அப்படின்னு வேற வழியில போய் என்னதான் நடக்குதுன்னு பாக்கும்போது Pandian Stores குடும்பத்துல இருக்க எல்லாரும் வேலை செய்யறாங்க. கோமதி நின்னு கெடா கறிய கிண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. வெந்திருச்சான்னு பாரு, நல்லா இருக்கணும் ருசியா, எங்க அம்மா பிறந்த நாளைக்காக ஊருச்சனம் எல்லாம் வந்து சாப்பிடுறது, அதையும் தாண்டி எங்க அண்ணன்களோட பெருமையை இந்த கெடாச்சோறு தான் காப்பாத்தும். முத்துவேல் சக்திவேல் வீட்டுல கெடாச்சோறு போட்டாங்கன்னு அடுத்த வருஷத்து வரைக்கும் பேசணும் அப்படின்னு கோமதி பெருமை பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்துவேல் இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே அமைதியா போயிடுறாரு. சாப்பாடு எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு, ஆளெல்லாம் ரெடியாயி வந்துட்டாங்க சாப்பிடுறதுக்கு. அத்தை சாப்பிடுறதுக்கு ஊர்ச்சனமே திரண்டு வந்திருக்கு, பரிமாறுறதுக்கும் ஆள் இருக்காங்கடா, ஊர்ச்சனங்களே பரிமாறிருங்க, சமையல் அமோகமா ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடை பரிமாறு அப்படின்னு கோமதி சொல்லிட்டு அடுப்படியில இருந்து வெளியில வந்துடுறாங்க. ஊருச்சனத்துல நிறைய பேரு எங்களுக்கு சைவ சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு கேட்டு சாப்பிடுறாங்க. யோ கோயில்ல கிடா விருந்துன்னு போர்டே போட்டிருக்கோம், அப்புறம் என்னய்யா சைவ சாப்பாடு? சைவ சாப்பாடுலாம் நாங்க சமைக்கல அப்படின்னு சக்திவேல் சொல்லும் போது குமார் வேகமா வந்து இந்த பக்கம் சைவ சாப்பாடு இருக்கு, அங்க போய் சாப்பிடுங்கன்னு எல்லாரையும் அனுப்பி விடுறாங்க. அங்க Pandian Stores குடும்பத்தார் எல்லாரும் நிக்கிறாங்க. டே குமாரு, என்னடா என்ன நீ அவங்களுக்காக வேலை பார்த்துக்கிட்டு திர்ற? அங்க போய் சைவ சாப்பாடு சாப்பிடுங்கன்னு சொல்லி எதுக்கு இங்க வர்ற ஜனத்தை அனுப்பி விடுற? எல்லாம் கறி விருந்து சாப்பிடட்டுமே, நம்ம பெருமைய அடுத்த வருஷம் அப்பத்தாவோட பிறந்த நாள் எப்படா வரும்னு காத்திருக்கணும்டா, அம்புட்டு ருசியா இருக்கணும்னு பார்த்து பார்த்து சமயக்காரனை ஏற்பாடு பண்ணுனேன், எல்லாம் ஆடா வாங்கிட்டு வந்திருக்கிறேன், சாப்பாடு எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு சக்திவேல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு வர்றவங்க எல்லாம், சக்திவேலு முத்துவேலு சாப்பாடு பிரமாதமா இருக்கு, கறி விருந்துனா இதுதான் கறி விருந்து, கேட்க கேட்க அள்ளி அள்ளி வைக்கிறாங்க, ருசியோ அமோகமா இருக்கு, நாக்கிலேயே நிக்குதுன்னு வச்சுக்கோ, அப்படி ருசியா இருக்குது அப்படின்னு புகழ் பாடிட்டு போறாங்க. பார்த்தா சக்திவேலு முத்துவேலும் வாங்க நம்மளும் போய் சாப்பிட்டு பார்க்கலான்னு உள்ள போய் உட்காந்து சாப்பிட்டு பாக்குறாங்க. முத்துவேல் சொல்றாரு, நல்லாதான் சமைச்சிருக்கா கோமதி அப்படின்னு. அண்ணே பாத்தியானே, நான் ஏற்பாடு பண்ணின ஆளுனே, கடைசி நேரத்துல வேறொரு ஆளை ஏற்பாடு பண்ண வேண்டியதா போச்சு. வந்திருந்த ஆள்னா இன்னும் பிரமாதமா சமைச்சிருப்பாரு, ஆனா இது ருசிக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்லனே, எந்த ஆள் சமைச்சா என்ன ருசியா இருக்கு. நம்ம வீட்டு கெடா விருந்துனா ஊரே பேசுற அளவுக்கு அம்பட்டு ருசியா சமைச்சிருக்காங்க. சமைச்ச கைக்கு பெரிய தங்க சங்கிலியே போடலானே அப்படின்னு சக்திவேல் பேசிக்கிட்டு இருக்காரு. போடுவோம் போடுவோம் அப்படின்னு முத்துவேல் மௌனமா தலையாட்டிக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டுட்டு வெளியில வந்த உடனேயே குமார் வந்து, பா சாப்பாடு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? டே குமாரு நல்லா இருக்குடா. எந்த சமயக்காரன்டா? கடைசி நேரத்துல யார புடிச்சு சமைக்கிறதுக்கு ஆளை புடிச்ச? இப்ப சமைச்சாலும் சூப்பரா இருக்குடா. இனிமே எல்லா கெடா விருந்துக்கும் அவங்களே கூப்பிட்டு சமைக்க சொல்லிடலாம். அது வந்துப்பா, அது வந்து. டேய் சக்தி, அப்படின்னா நீ கோமதியை விட்டு தாண்டா சமைக்க விடணும். என்னன்னு பேசுற? இப்ப எதுக்கு ஓடுகாலிய பத்தி பேசிக்கிட்டு இருக்க? அவதான் நம்மள மானத்தை வாங்கி ஊர் சிரிக்க வச்சாளே. டேய் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இந்த கெடா விருந்த சமைச்சது யாருன்னு உனக்கு தெரியாதுல்ல? கோமதியும் பாண்டியன் குடும்பமும் சேர்ந்துதான் சமைச்சது. என்ன எதோ சொல்லி உளறிக்கிட்டு இருக்க? அவங்க எப்படி இங்க வந்து சமைக்க முடியும்? நாங்க தான் ஆள் ஏற்பாடு பண்ணிருந்தோமே. டே குமாரு சொல்லுடா, உன் ரகசியம் எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு முத்துவேல் சொல்லும் போது குமாரு, ஆமாப்பா சமைக்கிற ஆளு ரெண்டாவதா பேசினாலும் வரலப்பா, என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப முழிச்சு போய் நின்னேன். கடைசி நேரத்துல அத்தை தான் வந்து நான் சமைக்கிறேன்னு உள்ள போய் எல்லா சமையலையும் பார்த்தாங்க. எடுபடி வேலைகள் எல்லாமே மிச்சம் எல்லாரும் பார்த்தாங்க, அத்தையோட பிள்ளைகளும் மருமகள்களும். அத்தை மட்டும் இல்லாட்டி இன்னைக்கு நம்மளால கெடா விருந்து போட்டிருக்கவே முடியாதுப்பா. ஊரு சனம் வந்து நம்மள காரி துப்பி இருக்கும். உங்க மானத்தை காப்பாத்தணுமே, என்னடா பண்றதுன்னு ரொம்ப தவிச்சு போய் நின்னேன். அத்தை தான் உதவி பண்ணுனாங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனேயே சக்திவேல் என்ன பேசுறதுன்னு தெரியாம தலை குனிஞ்சு ச்சே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது ஊர்ச்சனம் வந்து, சக்திவேலு நீ அம்புட்டு ருசியா சமைச்சு போட்டிருக்க ஐயா, உங்க ஆத்தா மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறேன்னு இதுல இருந்தே நல்லா தெரியுது. உங்க அம்மாவோட பிறந்த நாளு மாசம் மாசம் வராதான்னு நாங்கெல்லாம் ஏங்கி நிக்கிற அளவுக்கு அம்புட்டு ருசியா இருக்கு இந்த சாப்பாடு. நல்லா சமைச்சிருக்காங்க, நல்ல சமையலுக்கு ஆளை புடிச்சிருக்கிற சக்திவேலு அப்படின்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. இந்த பாராட்டு எல்லாம் உன்னத்தான் சேரும், இந்த புண்ணியம் எல்லாம் உனக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு எல்லா ஊர்ச்சனமும் சொல்லிட்டு போறாங்க. சக்திவேல் வாயடைச்சு போய் அப்படியே அமைதியா நிக்கிறாரு. ச்சே, இந்த பாண்டியன் குடும்பத்தை அசிங்கப்படுத்தி அனுப்பணும்னு நினைச்சா இதுக நம்மளுக்கு உதவி பண்றதுக்கு வந்துருச்சுகளே, இப்ப இவ சமையல் செஞ்சு நம்மளுக்கு பாராட்டு கிடைக்குது அப்படின்னு சக்திவேல் யோசிக்கிறாரு. முத்துவேல் உடனே, சக்திவேல் விடு, யாரு சமையல் செஞ்சா என்ன, ஊரு ஜனத்துக்கு இன்னைக்கு வயிறார சாப்பாடு போட்டிருக்கோம், இந்த மொத்த செலவையும் இந்த ஏற்பாடையும் நீதானே பாத்துக்கிட்ட, அம்மா பிறந்த நாளுக்காக இப்படிலாம் செய்யணும்னு நீதான் நினைச்ச, இந்த புண்ணியம் முழுசா உனக்கு தான் கிடைக்கும் சக்திவேலு அப்படின்னு முத்துவேலும் பாராட்டுறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.